இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப நம்ம பார்க்க போற சம்பவம் பல பேருடைய மனக்குமுறல். சரி வாங்க சம்பவத்தை போய் பார்க்கலாம். திருமண மார்க்கெட்டில் மாப்பிள்ளைகள் கண்டிஷன் போடும் காலமெல்லாம் இன்று மலையேறி விட்டது. இது அப்படியே தலைகீழாக மாறி இப்போது திருமண மார்க்கெட்டில் பெண்கள் தான் தனக்கு வரும் மாப்பிள்ளை இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தெட்டு கண்டிஷன்கள் போடுகிறார்கள். உதாரணமாக சென்னையில் ஒரு மேரேஜ் மேட்சிங் சென்டர் நடத்தி வரும் நண்பரிடம் அறிந்த செய்தி. அந்த நண்பர் கூறுவது போன்ற உரையாடலை இப்போது நாம் பார்க்கலாம். தற்போது புது ட்ரெண்டை இன்றைய பெண்கள் ஆரம்பித்து உள்ளார்கள். எங்களிடம் ரெஜிஸ்டர் செய்த இரண்டு பெண்களுக்கு மாப்பிள்ளை வீட்டாருடன் ஜாதக பொருத்தம், அந்தஸ்து, மாப்பிள்ளையின் சம்பளம், வேலை எல்லாம் பொருந்தி வந்தும் அந்த பெண்கள் போட்ட கண்டிஷனை கேட்டு மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்தார் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடிவிட்டார்கள். அந்த பெண்கள் மாப்பிள்ளை வீட்டாரிடம் போட்ட கண்டிஷன், நான் கல்யாணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கின்றேன், ஆனால் குழந்தை பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார்கள். இதை கேட்டால் தலையே சுற்றுகிறது. இந்த மேரேஜ் மேட்சிங் சென்டர் ஆரம்பித்த பதினான்கு வருடங்களாக பெற்றோர்களை நேராக வர சொல்லி பதிவு செய்யும் முறையை ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக வைத்திருக்கிறேன். சமயங்களில் பெண் பையன்களையும் நேராக ஆபீஸ்க்கு வர சொல்லி பேசி பார்ப்பேன். பெண்கள் பையன்களுக்கு அன்றைக்கிருந்த மனநிலைக்கும் தற்போது இருக்கும் மனநிலைக்கும் எத்தனை வேறுபாடுகள் தெரியுமா? உதாரணமாக சமீபத்தில் தன் பெண்ணுக்கு ரிஜிஸ்டர் செய்ய வந்த பெண்ணின் தாயார் சொன்னது இது. போன மாசம் எங்க பொண்ணுக்கு ஒரு இடம் பார்த்து நிச்சயம் பண்ணோம். நாலு மாசம் கழிச்சு கல்யாண தேதி குறிச்சிருந்தோம். போன்ல பேசிக்கிட்டதுல அந்த பையன் பேச்சு எங்க பொண்ணுக்கு பிடிக்காம போச்சு. இந்த கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டா. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் முடியாம தான் மறுபடி ரிஜிஸ்டர் செய்ய வந்தோம் என்றார்கள் அந்த பெற்றோர். அந்த பையன் அப்படி என்னதான் பேசினாராம்? வேறொன்றும் இல்லை, வீட்டிலே குக் இருக்கான்னு என் பொண்ணு கேட்டிருக்கா. அதுக்கு அந்த பையன் குக் இருக்கு, ஆனா அவ லீவு போட்டா நீ ஏதாவது செய்யறாப்புல இருக்கும்னு சொல்லியிருக்கான். அது எங்க பொண்ணுக்கு பிடிக்கல. குக் லீவு போட்டா எங்க அம்மா பாத்துக்குவாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே, நான் செய்யணும்னு ஏன் எதிர்பார்க்கிறான்? இன்ன கம்பெனியில வேலை பார்த்து இவ்வளவு ஆயிரம் சம்பாதிக்கிறேன், என்கிட்டயே இவ்வளவு பேசுறான். சமைக்கணும் காஃபி போடணும்னா பேசாம கிராமத்துல போய் படிக்காத பொண்ணை பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்கிறா. அவ சொல்றது எங்களுக்கும் நியாயமா படுது என்று தன் பெண்ணின் மனநிலை தெரிந்தும் விட்டு கொடுக்காமல் பேசினார் அந்த அம்மா. அடுத்து ஃபைல் பார்க்க வந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தி இரண்டு இருக்கும். நீங்க கொடுத்த அந்த ஜாதகம் பொருந்தி வந்ததுன்னு அப்பா அந்த பையனோட செல் நம்பர் கொடுத்தார். பேசி பார்த்தேன், ஆனா சரிப்பட்டு வரமாட்டான்னு தோணுது. நேத்து நான் மூவி போனேன்னு அவன் கிட்ட சொன்னேன். யார் கூட போனேன்னு கேட்டான். இது மாதிரி கேட்க கூடாதுன்ற மேனஸ் கூட அவனுக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு சந்தேக பேர் வழி எனக்கு ஒத்து வர மாட்டான் என்று வேகமாக பேசினாள் அந்த பெண். இது மட்டுமல்ல, இது போல் எத்தனையோ விதமான டயலாகுகளை நான் கேட்டு வருகிறேன். எனக்கு லைஃப்லயே பிடிக்காத வார்த்தை காம்ப்ரமைஸ். நான் எதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்? அப்படி ஒரு லைஃப் எனக்கு தேவையே இல்லை என்றாள் ஒரு பெண். அவளும் முப்பது வயதே நெருங்குகிறாள். ஒரு பெற்றோரே வந்து சொன்ன விஷயம் இது. எங்க பொண்ணு அட்ஜஸ்டபிள் டைப் இல்லை, அதை இப்பவே சொல்லிடுறோம். அதனால் பேரண்ட்ஸ் இல்லாத இடமா ஏதாவது இருக்கான்னு பாருங்க, அல்லது வெளியூர்ல குடும்பம் இருந்து பையன் மட்டும் இங்க வேலை பார்க்குற மாதிரி பையன் இருக்கானா என்றார்கள். இன்னொரு பெற்றோர் ரொம்ப தெளிவாக சொன்னார்கள், எங்க பொண்ணு சமைப்பான்னு எதிர்பார்க்க வேண்டாம், அவளுக்கு காஃபி கூட கலக்க தெரியாது, இதை முதல்ல மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிடுங்க என்றார்கள். எங்க பொண்ணு மூட் வந்தா நல்லாவே குக் பண்ணுவா, அவளுக்கு சமைக்க தெரியும், ஆனா சமைக்க பிடிக்காது என்றும் சில பெற்றோர் கூறுகின்றனர். எங்க பொண்ணு ரொம்பவே இண்டிபெண்டன்ட், அவளை யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாலே பிடிக்காது என்று சில பெற்றோர்கள் சொல்கின்றனர். எங்க பொண்ணுக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமா கிடையாது, இதை பையன் வீட்டுல சொல்லிடுங்க, அவங்க விளக்கு கிழக்கு ஏதாவது ஏத்த சொல்ல போறாங்க, அப்புறம் என் பொண்ணு ரொம்பவே மூட் அவுட் ஆயிடுவா என்று தகவல் தரும் பெற்றோர். இதையெல்லாம் பார்க்கும்போது திருமணத்தை பொறுத்தவரை இன்றைய இளம் பெண்களின் சிந்தனை எவ்வளவு மாறி போயிருக்கிறது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. வரனுக்காக ரிஜிஸ்டர் செய்துவிட்டு போனால் கூட பையன் வீட்டினர் தான் திரும்ப போன் அடித்து கூப்பிட்டு வரன் ஏதாவது வந்திருக்கா என்று பொறுப்பாக கேட்கிறார்கள். பெண் வீட்டினருக்கு நானே போன் போட்டு பேசினால் கூட பொண்ணு ஃப்ரைடே தான் வருவா, சண்டே தான் பேசணும், சும்மா பேசினா மூட் அவுட் ஆயிடுவா, அப்புறம் இந்த வீக்கெண்டே வேஸ்டா போயிடும் என்பார்கள். இன்னும் சிலர் நீங்களே என் பொண்ணுகிட்ட பேசி அவ மைண்ட்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்களேன் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இன்று திருமணம் குறித்து பெண்களின் எதிர்பார்ப்பு டோட்டலாக மாறிவிட்டது. இவர்தான் இனி நம் வாழ்க்கை, என் சந்தோஷமோ துக்கமோ இவர் கூட தான் என்று தன் வருங்கால துணையை தன் பாதுகாப்பாக நினைக்கும் மனோபாவம் முற்றிலுமாக போய்விட்டது. இன்று லைஃப்ல எனக்குன்னு நான் ஒரு செக்யூரிட்டி ஏற்படுத்திட்டு தான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்வேன் என்று சொல்கிறார்கள் பெண்கள். பெரும்பாலான பெண்கள் திருமணத்தை தள்ளி போட சொல்லும் காரணமே இந்த செக்யூரிட்டி தான். ஒரு பிளாட் புக் பண்ணிட்டேன், அதுக்கான கமிட்மெண்ட் கொஞ்சம் இருக்கு, என்ன இருந்தாலும் எனக்குன்னு ஒரு செக்யூரிட்டி வேணும் என்கிறார்கள். தவிர இப்போது பல பெண்கள் வேலை, ப்ராஜெக்ட் என்று வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய்விட்டு வருவது சகஜமாகிவிட்டது. அங்குள்ள வாழ்க்கை வசதி, சுதந்திர மனப்பான்மை இவற்றை அப்படியே பிடித்து கொண்டு நம் கலாச்சாரத்திலும் அதை அப்படியே எதிர்பார்க்கிறார்கள். தன்னை யாரும் பேச்சில் கூட கட்டுப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிறார்கள். உதாரணமாக, சினிமாவுக்கு யாரோட போன என்று கேட்ட பையனை நிராகரித்த பெண். சொல்லப்போனால் இப்போதெல்லாம் பெண்ணை பெற்ற ஒரு சில பெற்றோரின் மனப்பான்மை கூட மாறிவிட்டது. ஐயோ, பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசாச்சே, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே என்று பெற்றோர் கவலைப்பட்ட காலம் போய் இப்பொழுது இருபத்தி ஒன்பது முப்பது ஆனாலும் கூட வற்புறுத்த மாட்டேன் என்கிறார்கள். சிலர் இன்னும் ஓரிரு வருடங்கள் பெண் இருந்தால் வீட்டு கமிட்மெண்ட் எல்லாம் முடித்துவிட்டு நாமும் கொஞ்சம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம் என்று பேசாமல் இருந்து விடுகிறார்கள். அனைவரையும் சொல்லவில்லை, ஒரு சிலர் தான் இப்படி. இன்றைய பெண்களிடம் இது நிச்சயம் ஒரு வெற்றிகரமான திருமணமாக அமையும் என்ற நம்பிக்கை இல்லவே இல்லை. நல்ல படிப்பு, நல்ல நிறுவனத்தில் வேலை, சுறுசுறுப்பான பையன், இது போன்ற அஸ்திவாரங்கள் நன்றாக இருக்கிறது. என் எதிர்கால மன வாழ்க்கை நாற்பது ஐம்பது வயதுகளிலும் சிறப்பாகவே இருக்கும் என்று நினைக்காமல் ஹைட் ரெண்டு இன்ச் கூடுதலாக எதிர்பார்க்கிறேன், கலர் கொஞ்சம் பத்தாது என்று தான் எடுக்க போகும் திரைப்படத்திற்கு ஹீரோ செலக்ட் பண்ணும் பாணியில் கணவரை செலக்ட் பண்ணுகிறார்கள். தனக்கு வரப்போகும் கணவர் இந்த மாதிரி நல்ல படிப்பு படித்து வேலையில் இருக்கிறார், நல்ல ஒழுக்கத்துடன் வளர்க்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு அவர்களது பெற்றோரின் பொறுமை, தியாகம், அன்பே காரணம் என்கிற அடிப்படை உண்மையை மறந்துவிட்டு பேரண்ட்ஸ் கூட இருந்தா சரியா வராது என்று பேசுகின்றனர். இவ்வாறெல்லாம் சிந்தித்து வயது கூடிக்கொண்டே போய் திருமணம் முடிப்பதால் இவர்கள் வாழ்க்கையில் இழப்பது என்னென்ன தெரியுமா? பெற்றோருக்கும் வயது ஏறிக்கொண்டே போவதால் அவர்களுக்கும் எழுபது வயதிற்கு மேல் ஆகி உடல் நலக்குறைவால் அவதிப்படுவது. வயது காலத்தில் பெற்றோர்கள் ஆதரவில் சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டிய திருமணத்தை பெற்றோரின் வயோதிகம் அல்லது இழப்பு காரணமாய் தானே நடத்தி கொள்ள வேண்டிய நிலை. கருத்தரிக்க வேண்டிய வயது தாண்டி விடுவதால் ஒரு குழந்தையை கண்ணால் பார்க்கவே கருத்தரிப்பு மையம், மருத்துவர், மருத்துவ பரிசோதனை என்று அலைச்சலுக்கு அலைச்சல், மன உளைச்சல், செலவுக்கு செலவு போன்ற துன்பங்களுக்கு ஆளாகின்றனர். படிக்க வைத்து ஆளாக்கி நிம்மதி பெருமூச்சு விட வேண்டிய நேரத்தில் இருக்கும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட பெற்றோர்கள் மகளின் திருமண தடையால் ஒருவித குற்ற உணர்விற்கு ஆளான மாதிரி உறவினர் நண்பர்களை ஒதுக்கி தனிமைப்பட்டு மன உளைச்சலால் பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். இதனால் பெற்றோரின் சந்தோஷத்தை, அவர்களுடைய நிம்மதியான வயோதிக வாழ்க்கையை அனுபவிப்பதை பார்க்கும் வாய்ப்பையே அந்த பெண்கள் இழக்கிறார்கள். முதலில் தன்னை முழுமையாக நம்பி தன் மீது நம்பிக்கை வைத்த குடும்பத்தை, கணவரை நம்பி இருபது இருபத்தி நான்கு வயதுகளில் திருமணம் செய்து கொள்ளும் பெண்கள் நிச்சயமாக வெற்றிகரமான மணவாழ்க்கை வாழ்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் இந்த பதிவில் எல்லா பெண்களையுமே இப்படித்தான் என்று குறிப்பிடவில்லை. தவறு இருந்தால் மன்னிக்கவும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.